மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாறனும் வீராவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்டா இவ்வளோ அவசரப்பட்டுட்டு இருக்க? எல்லாமே ஒரு காரியம் இல்லாமல் ஒரு காரணம் ஆரம்பிக்காதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியதானே. ஆமாம், நம்ம தோற்று போய் நிற்கிறது தான் காரணமாக அமையுதா? அதுவும் அவன் முன்னாடி அவளை கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்காமல் விட்டதே பெரிய விஷயம். விட்ரா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் எங்கே போகிறோம்? நம்ம மாமியார் வீட்டுக்கு தானே போகிறோம். அப்படி இருக்கும்போது அங்கே யார் இருக்கா? கண்மணி தானே இருக்காங்க. இது ஏன் ராகவனும் நம்ம கண்மணியும் மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக ஏன் அமையக்கூடாது? அந்த வகையில் வீடு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆச்சுன்னா கூட விஜய் நமக்கு நல்லது தாண்டா செஞ்சுருக்கா. எந்த விஷயம் நடந்தாலும் அதில் எது நல்லதுன்னு பார்த்துட்டு அதை பிடிச்சி ஏறி வரணும்டா. நீ சொல்கிறதும் ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்குது. இவ்வளோ நேரம் எனக்கு செம்மையாக வந்து கோவம் வந்துச்சு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து டூருக்கு போகிற மாதிரி மாறன் வந்து ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஆளாக வந்துடுறாங்க அந்த இடத்துல. உடனே என்னப்பா யாரும் வரமாட்டேங்கிறீங்க, சீக்கிரம் வாங்க, நான் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, மாறன் மச்சான் உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் தான் எல்லாத்தையும் உங்ககிட்டேருந்து வாங்கிட்டேன், இன்னமும் சந்தோஷமாக பிக்னிக் போகிற மாதிரியே கிளம்புறீங்களே, உங்கள் கான்ஃபிடென்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, thank you thank you thank you. எதுவுமே இல்லாமல் நீ இவ்வளோ சாதிக்கும் போது என்கிட்ட அறிவு இருக்குது, தொழில் இருக்குது, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்குது, இது எல்லாத்தையும் வச்சு நாங்கள் திருப்பியும் இந்த வீட்டுக்கு வந்துடுவோம் விஜய். என்ன அக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்க? இது இனிமேட்டு என்னோடது. நான் உங்கள் அப்பா செஞ்ச தப்பு மாதிரி நான்லாம் நீட்டுற இடத்துக்குலலாம் கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன்னு சொன்னோன்னே நான் சிரிச்சுக்கிட்டே வந்து இருக்கேன்னு நினைக்காத, நான் எப்படிப்பட்ட ஆள்னு உனக்கே நல்லா தெரியும்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து வராங்க. மூஞ்சியை சோகமாக வச்சுட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு மூஞ்சியை சோகமாக வச்சிட்டு இருக்கீங்க? வாங்க இங்கேன்னு சந்தோஷமாக போகலாம். டேய் தெரிஞ்சுதான் பேசுறியா? அவ ஒரு ஆளுன்னு அவ முன்னாடி நம்மளாம் தோத்தெல்லாம் போக முடியாது, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே தான் போகணும். யாராவது வருத்தப்பட்டீங்க அப்புறம் அவ்வளோதான், திருப்பியும் நம்ம வீட்டுக்கு வருவோம், எங்கே போக போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. கார் எடுத்துகிட்டு போகலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல மச்சான் என்ன கார் உன்னோடதா? ஏன்பா இந்த காருமா அவளுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து காமெடியாக பேசுகிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்னோன்னா காரில் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் ஏது போகிறோம், நமக்கு என்ன வீடா இல்லை, நமக்கு தான் சிட்டிலேயே 2 வீடு இருக்கே. ஒன்று ராமச்சந்திரன் குடும்பத்தோட வீடு, இன்னொன்று கண்மணி அண்ணி இருக்காங்கல்ல, அங்கே தான் போக போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் இவ்வளோ நேரம் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருந்திருக்காங்க. டேய் ராகவா, இது உனக்கு கிடைச்ச சந்தர்ப்பமாக வந்து பாருடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நீ அண்ணியோட மனசை குட்டிக்காரனை அடித்தாவது மாற்றிடணும். அதுக்காக தான் விஜய் தலைமையில் நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம்னு நினச்சிக்க. அப்படி சொன்னதுனால தானே உன் வாழ்க்கையில் வந்து திருப்பியும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா எங்கம்மா இருக்கேன்னு சொல்லி முத்துலட்சுமிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வீரா. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். சரிம்மா, நாங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே தான் வரோம். ஏண்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, வரோம்மா, இப்போதைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. அந்த இடத்துல கண்மணி, ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம வீட்டுக்கு தான் வராங்களாம், ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தான் அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு ஏன் இங்கே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ராகவனுக்காக இருக்குமோ தெரியலடி, ஏதோ அங்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வாசலோட வாசலாக நிற்கிறப்ப முதல்ல வீட்டுக்குள்ளே போய் பேசலான்னு சொல்லிட்டு பெட்டி படிக்கையோடு வந்திருக்காங்க. என்னென்ன ஆச்சு பெட்டி படிக்கையோடு வந்திருக்கீங்க? நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம வீரா வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அவள் கொஞ்சம் கூட திருந்த மாட்டாளா? என்னென்ன கொஞ்சமாவது வந்து உஷாராக இருந்திருக்கலாம்ல. கம்பெனியில் நம்பிக்கை வாய்ந்தவன் என்கிட்ட பேப்பரில் வந்து கையெழுத்து கேட்டான். நானும் பார்த்து பார்த்து கையெழுத்து போட்டேன். எனக்கு தெரியாமையே 2-3 பேப்பரை வந்து உள்ளே வச்சுட்டான் போல். அதை சரியாக வந்து கவனிக்கலை. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியுமா? 30-40 பேப்பரில் டெய்லியும் வந்து கையெழுத்து போட வேண்டியதாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் வழக்கறிஞரை வச்சு பார்க்க வேண்டியதானே, எல்லாம் பார்த்தாச்சு, நமக்கு உதவி செய்ய வேண்டியவங்க கரெக்டான நேரத்தில் கரெக்டான சமயத்தில் வருவாங்க. எனக்கு கூட இந்த வீட்டில் தங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை தான். மாமியார் வீட்டில் தங்குறதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். இனிமேட் நம்ம ஒரே வீட்டில் எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம். என்னத்தை நாங்கள் நம்ம வீட்டில் வந்து தங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாராளமாக தங்கிக்கலாம். சில பேரோட மனசை வந்து மாற்றணுன்னா அதுக்கு இங்கே இருந்தால் தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவனையும் பார்க்குறாங்க, நம்ம கண்மணியும் பார்க்குறாங்க, வீராவும் மாறணும். ரெண்டு பேரும் வந்து தள்ளி தான் நிற்கிறாங்க. அந்த இடத்துல என்ன என்னை மன்னிக்கவே மாட்டாளா? இன்றைக்கி தானடா வந்திருக்கோம், வந்து 5 நிமிஷம் கூட ஆகலைல்ல, சரியாக நீ ஒரு வாரத்துக்குள்ளே செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிடு, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொன்னோன்னே, அண்ணன் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம சாமி நம்மளை காப்பாற்றும், கற்பனை சாமி நம்மளெல்லாம் கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. எல்லாருக்கும் வந்து விருந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா சாயங்காலம் எனக்கு பிரியாணி வந்து செஞ்சு தரீங்களான்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறாங்க. நீங்கள் இந்த வீட்டில் பிரியாணி செஞ்ச வாசனை இன்னமும் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, இந்த வீட்டில் நம்ம எதுக்காக வந்திருக்கோனே தெரியாமல் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டா உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட கோவம் வராதா? விடுப்பா, இதில் என்னப்பா இருக்குது கோவம் வர்றதுக்கு? நம்ம என்ன தெரிஞ்சேவா செஞ்சோம்? வாழ்க்கையை அப்படியே வந்து விட்டுறணும். அதை விட்டுட்டு ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோம், செஞ்சது தப்பு சரின்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கிங்க, அந்த இடத்துலயே நிற்க வேண்டியதான். என் குடும்பம் இதில் ரொம்ப வந்து கோடீஸ்வரனாக இருக்கீங்கடா, அந்த வகையில் எனக்கு சந்தோஷம்தான் சொன்னோன்னே, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரூம் என்னோடது என்னோடதுங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் நீங்கள்லாம் ஒன்றும் சின்ன பசங்க இல்லைடா, சரி ஏதாவது ஒரு விளையாட்டு விளாட்லாம், என்ன எப்படியோ பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது தாய போடு ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, நம்ம அதை வச்சு சூப்பராக வந்து விளையாடலாமா அப்படின்னு சொல்லும்போது மாறன் இருக்கிற இடம் எப்போதும் சந்தோஷத்தை தானே வந்து ஏற்படுத்தும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மாறனும் வீராவும் வந்து பார்த்துப்பாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் உட்காந்து தாயக்கட்டையில் வந்து உருட்டி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணி நீங்களும் வாங்க அண்ணி, நீங்களும் வந்து விளாண்டா தானே நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப கிச்சனுக்கு போய் எனக்கு சமைக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீரா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ உடனேலாம் சமைக்க வேணாம், வெளியில் வந்து சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணிடலாம், உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா அந்த வீட்டில் இப்போ அவங்க என்னம்மா யோசிப்பாங்க, விஜி நம்மளை ஜெயிச்சிட்டான்னு சொல்லி யோசிப்பாங்களா? நீ வேற, மாறன் வீட்டை விட்டு வெளியே போகும்போதே வந்து சந்தோஷமாக வந்து போனா எனக்கு தெரிஞ்சு அவங்க கண்மணி வீட்டுக்கு போயிருப்பாங்க. அச்சச்சோ அங்கே போனால் கண்மணியும் ராகவனையும் சேர்த்து வைக்க தானே அவங்க ஒரு சந்தர்ப்பமாக பார்ப்பாங்க அப்படின்னு விஜய் வந்து சொல்லும்போது, ஆமாம் அதுக்கு தான் வீரா மாறன்லேருந்து எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து போயிருக்காங்க. சரி விடுமா, அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தா என்ன பிரிஞ்சா நமக்கு என்ன, நம்மளை பொறுத்தளவு இந்த வீட்டில் இனிமேட்டு நம்ம இருக்க போகிறோம்ல, இனிமேட்டு ஜம்முன்னு இருக்கலாம். ஆமாண்டி, இந்த வீட்டுக்கு முத முதல்ல வந்தப்போ திருட்டுத்தனமாக வந்து இங்கே ஏதோ ஒரு ஸ்டோர் ரூமில் வந்து இருந்தோம். ஆனால் இனிமேட்டு அப்படியா சுதந்திரமாக போகலாம், கடையை வந்து நிர்வாகம் பண்ணலாம், இனிமேட்டு கவலையே இல்லாமல் இருக்கலாம்ல. ஆமாம்மா நம்ம பக்கம்தாம்மா இனிமேட்டு காற்று வீசுது, பார்த்துக்கலாம். கடையை இனிமேட்டு காவேரிங்கிற பேரை உன் பேரை வந்து மாற்றணுமா இல்லை அப்பா பேரை வைக்கணுமா அப்பன்னு பார்த்து அப்போ தான் நம்ம மாறனுக்கே வந்து தோணுது, எப்படி இருந்தாலும் கடையில் பேரை வந்து மாற்றுறதுக்கு அவள் யோசிப்பா. சரி நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நிச்சயம் அதை செய்யணுமான்னு சொல்லி ஃபோன் அடித்து நம்ம விஜய் இருக்காங்களே அவங்க வந்து அதிரடியாக இது மாதிரி கடைக்கு புது வகையான பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டி அப்படியெல்லாம் வச்சா கடைக்கு வியாபாரம் குறைஞ்சிருச்சுனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா முதல்ல கடையும் நம்மக்கிட்ட இருக்குன்னு எல்லாருக்கும் வந்து புரிய வைக்கணும். முதல்ல நம்ம ஓனராக அந்த கடைக்கு போகணுமா, எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், இனிமேட் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கலாம். ஏண்டி அதுக்குன்னு அந்த குடும்பத்தை பழி வாங்காமல் விட்டுருவியா, அதை எப்படிம்மா விடுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துலட்சுமியும் நம்ம ராமச்சந்திரனும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியாம்மா நான் செஞ்ச தப்புனால என் குடும்பம் இங்கே வந்திருக்கு, ஆனால் சந்தோஷமாக இருக்குது, எல்லாம் ஓகே தான். ஆனால் பதிலுக்கு யாராவது ஒருத்தர் கூட நீ தான்ப்பா காரணம்னு என்னை சுட்டி காட்டி பேசவே இல்லை. ஆனால் வள்ளி அம்மாவோட வளர்ப்பு, அவங்க யாரும் சொத்து பத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் அவள் ஏமாத்திட்டான்னு நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தோட ஒற்றுமை தானே நமக்கு பலமே.